ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் லெவன் ஓ கிளாக் வந்து நான் கொஞ்சம் வேலையெல்லாம் வந்து முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் மிளகாய் தூள் வந்து அரைக்கணும்னு வந்து சொல்லியிருப்பேன். அதுக்கு தான் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன் வந்து நான் இப்போ மிளகாய் தூள் அரைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் நம்ம துபாய்க்கு கிளம்புறதுக்கு ஒன் மந்த் இருக்குது. ஸோ அதுக்கும் மிளகாய் தூள் வந்து எனக்கு தேவைப்படுது. ப்ளஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் வந்து போட்டு அரைச்சி பார்க்குறேன். எனக்கு கொஞ்சம் யூடியூப்லலாம் சர்ச் பண்ணி மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் ப்ளஸ் கலராகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் அந்த ஒரு சில டிப்ஸ்லாம் வந்து பண்ணுறேன். ஸோ யூஸ்வலாக மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கும் ஸோ இப்போ அரைக்கிறதுக்கும் ஒரு சில டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. அதை அரைச்சி பார்த்துட்டு ஸோ அது ஓகேனா அதே மாதிரி துபாய்க்கு அரைச்சி எடுத்துகிட்டு போவேன். ஸோ மிளகாய் தூள் மட்டும் நான் வந்து அரைக்க போகிறது இல்லை, இதே மாதிரி மஞ்சள் பொடி அரைக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் கறி மசாலா, அப்புறம் தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் தனி தனியாத்தூள், என்னெல்லாம் வந்து ரா மெட்டீரியலாக வாங்கி அதெல்லாம் வந்து பவுட்ரு பண்ண முடியும் அப்படின்னு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் பண்ண முடியுமான்றது தெரியல. ஏன்னா நான் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்து பண்ணி வச்சாதான் டக் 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 டக்குன்னு நான் எனக்கு வந்து அதுக்கப்புறமா வந்து பேக்கிங் வேலை இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரீ பிளான்டாக பண்ணும்போது தான் நம்மளுக்கு அந்த டைம்குள்ளே வந்து முடிக்க முடியும், சரிங்களா? நான் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக பொங்கல் முடிஞ்ச உடனே எனக்கு கன்ஃபர்மேஷன் வந்த உடனே என்ன பண்ணிட்டேன்னா, நான் பாத்திரம்லாம் முதல்ல அதான் நம்மளுக்கு கிச்சனை க்ளீன் பண்ணி இறக்கட்டி எல்லாம் வந்து பேக் பண்ணி ஒரு செட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேறு என்ன வேலை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜராக கிச்சனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு துணியெல்லாம் வந்து இறக்கட்டலாம் அப்படின்னு பார்த்துருக்கேன். அது வந்து எப்படின்னா லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும், ஸோ யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணாத துணியெல்லாம் அப்புறம் அதுக்கப்புறமா வந்து கபோர்ட்ஸு இதெல்லாம் வந்து நான் பண்ணியிருக்கேன். அது வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், நான் எப்படி வந்து வீடை க்ளீன் பண்ணிவிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்றத. இன்றைக்கி வந்து நம்ம மிளகாய் தூள் ரெசிபி வந்து பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் பதினோரு மணி போல் இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேங்க. ஏன்னா வந்து பசங்களுக்கு சாப்பாடெலாம் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்ட பிறகு தான் வந்து கேஸ் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஸோ நல்லா வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு பாத்திரமும் வந்து நிறைய வந்து இருந்தது. இது கழுவவே எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு. அதுக்கப்புறமா வந்து இந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்தது, அதையும் வந்து நீட் பண்ணி வச்சுட்டேன். வச்ச பிறகு கொஞ்சம் கிச்சன் பார்க்கறதுக்கே நீட்டாக இருந்தது. பாப்பா வந்து போர்டு எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. அடுத்தது வந்து நான் என்ன பண்ணேன்னா, மாடியில் வந்து மிளகா வந்து உடையிற அளவுக்கு வந்து காஞ்சிருந்தது. அதுக்கே அதே மாதிரி தனியாவும் வந்து காஞ்சிருக்கும், சரிங்களா? இப்போ வந்து கட்டி பெருங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி வச்சுட்டேன். மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம் இதையும் வந்து எடுத்து வச்சாச்சு. அந்த கவரில் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் வந்து இருந்தது. பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூறு கம்மியாக தான் போட்டேன். நூறு நூறு மெஷர்மெண்ட் சின்ன டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து போட்டேன். அடி கனமான கடாயை வந்து எடுத்துட்டு கடுகை வந்து கடுகு வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கிறதுனால தீய விடக்கூடாது. அதே மாதிரி பொரியவும் வந் பொரியவும் வந்து விட்டுறக்கூடாது. ஸோ அந்த ரெண்டுமே நம்மளுக்கு அந்த பதம் வந்து தெரியணும். தெரிஞ்சால் மட்டும் நம்ம டக்குன்னு எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பர்னரில் வந்து தீ கொஞ்சம் பெரிய பர்னரில் தீ தீ கொஞ்சம் உரைக்கிற மாதிரி இருந்தது. அதனால் வந்து மீடியம் பர்னரில் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டேன், மாற்றிட்டேன் டக்குன்னு. அதுக்கப்புறமா வந்து சீரகம் சீரகம் போட்டு நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கணும், சரிங்களா? நம்ம வந்து வறுக்கிற பதத்தில் தான் இருக்குது மிளகாய் தூள் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுமையாக வந்து நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு மூணு மாதம் வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து இந்த வேலையை வந்து நம்ம செய்யணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிளகு. ஸோ மிளகும் வந்து அந்த ஸ்மெல் வரும், அந்த காஞ்ச ஸ்மெல் வரும். ஸோ அதனால் வந்து பொறுமையாக வந்து வறுத்துருந்தேன். இன்னொரு டிப் என்னென்னா, எப்போவுமே வந்து நீங்கள் மிளகாய் தூள் வாங்குறப்ப நீங்கள் வீட்டில் இருக்க பொருளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. புதுசாக வாங்கிட்டு வந்து அரைங்க. ஏன்னா நம்மளுக்கு த்ரீ மந்த்ஸ் வந்து நம்ம ஸ்டா அதை வந்து டம்ப் பண்ண போகிறோம் இல்லைங்களா? அதனால் புதுசாக வாங்கினா தான் நம்மளுக்கு பூச்சி வராது, வண்டு வராது. அதனால் வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வறுபட்டிருக்கணும், நமுறாக வந்து இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஆப்டாக வந்து மிளகாய்த்தூள் ரெடி ஆகிடும். நான் வந்து இப்போ கடலைப்பருப்பு தான் வந்து வறுத்துட்ருக்கேன். கடலைப்பருப்பு வந்து நான் வறுத்து நல்லா வந்து வறுத்து தான் வச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அரிசி அரிசியும் வந்து வறுத்து வச்சிட்டேன். துவரம்பருப்பு முன்னாடியும் வந்து வறுத்து வச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெடிப்பு வந்தது, பொரிஞ்சு வந்து வெடிப்பு வந்தது. இது எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்டேன். இதுதான் வந்து ஹைலைட்டே. நான் வந்து எண்ணெயை ஊற்றி இது மாதிரி வந்து பெருங்காயத்தை வறுத்து போட்டதே இல்லை. ஸோ வறுத்து போட்டால் நல்லா இருக்கும். எண்ணெயில் இந்த மாதிரி பொரிய விட்டு கட்டி பெருங்காயம் வந்து போட்டால் நல்லாயிருக்கும் தூள் அப்படின்னு சொன்னாங்க. இதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணேன். நல்லா நாங்கள் வந்து பெருங்காய பவுட்ராக வந்து போட்டுருவோம். இதை பாருங்கள், நல்லா வந்து சூடு ஆறட்டும்னு சொல்லிட்டு நான் மூடியிலேயே வந்து கொட்டி வச்சிட்டேன். பெருங்காயமும் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. சூப்பராக வந்து இருந்தது, வாசமாக இருந்தது நல்லா. நான் போயிட்டு மிளகாய்த்தூள் வந்து அரைச்சி வச்சு கொடுத்தேன். பையன் வந்து பசிக்குதுன்னு சொன்னால் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ஹாட் பேக்கில் வந்து வெஜிடபிள் சாதம் இருந்து, சரி கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டு வந்து மிளகாய்த்தூள் வந்து அரைச்சிட்டேங்க. சூப்பராக வந்து இருந்தது. உங்களுக்கு தேவைன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுங்கள். ஸோ இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. பாய்.